இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பேச்சுவார்த்தைங்கிறது இப்போது வந்து ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று கூட நம்ம சித்தப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அப்போ அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு அண்ணாமலை அவர்களும் சந்திக்க போயிருக்காரு. ஊரில் அப்பதான் சீரியஸாக இருக்காங்க, ஒரு எட்டு பார்த்துருந்துருங்கிற மாதிரி அமித்ஷா அவர்களை வந்து திடீர் திடீர் போய் பார்த்துட்டு வராங்க. அப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி வேணால் நடக்கலாம். திமுக வீழ்த்துவதற்கு எத்தனை கூட்டணிகளாக இங்கே சேருவாங்க, சேருவதற்கு எதெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து சில கோரிக்கைகளை முன்வைத்ததாக சொல்லப்படுது. கோரிக்கைன்னு சொல்றதை விட நான் அதாவது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் கூட்டணிக்கு வரணும்னா, பாஜகவோட கூட்டணி வரணும்னா சில எனக்கு நான் சில விதிமுறைகள் இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். குறிப்பாக அண்ணாமலை வந்து எங்களை விமர்சிக்கக்கூடாது. இதெல்லாம் சோசியல் மீடியாவில் அரசியல் விமர்சகர்களால் பேசப்பட்டு வருது. அதை வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி அண்ணாமலை வந்து இந்த மாதிரி அதிமுகவை பற்றி விமர்சிக்கக்கூடாது, பாஜக காரங்க யாரும் விமர்சிக்கக்கூடாது. அப்புறம் வந்து டிடிவி தினகரன் அவர்களையும் அங்கிட்டு ஓபிஎஸ் அவர்களையும் வந்து கூட்டணி சேர்க்கக்கூடாது, நான் வந்துடுறேன் அவங்கள சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இபிஎஸ் தரப்புலேருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதிகாரத்தில் இருந்த நீங்கள் எளிமையாக அந்த அதிகாரத்தை க தக்க வச்சுக்க முடியாமல் எப்படி எல்லாம் பிச்சுக்கிட்டு போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பாஜக கூட்டணி மட்டும் இல்லைன்னா நீங்கள் நேரம் நீங்கள் அதிமுக அதிகாரத்தில் இருக்க வேண்டியது, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. மீண்டும் மீண்டும் வந்து கொல்லிக்கட்டையால் தலை சொல்கிற விதத்தில் இதே தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாசமாக போயிடுவீங்க. ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், நாளை நாளை பின்ன அவங்க திமுக போய் சேர்ந்தாங்கன்னா சேரக்கூடிய ஆள் தான் அவங்கெல்லாம். சரி, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் கட்சி முதல்ல இருக்குன்னு நினச்சிங்கன்னா பாஜக கூட சேராதீங்க. ஏன்னா பாஜகங்கிறது ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டி ஒட்டி ஏற்கனவே உங்களை நிறைய ரத்தத்தை உறிஞ்சிருச்சு, மீதி இருக்கக்கூடிய ரத்தத்தையும் உறிஞ்சிட்டு விட்டுரும் அப்படின்னு அதிமுகவுக்கு சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அன்பான சித்தப்பா, நம்ம சித்தப்பா தானே, ஒரு அன்பாக சொல்லிக்கிறோம், ஆ சரிதானே. அடுத்தபடியாக அப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. இவர் கூட்டணி வைக்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு. நம்ம நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஏன்னா வாய்ப்பே இல்லைன்னு சொன்னவங்க அதிமுக நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், அவங்களால தான் நாங்கள் தோல்வியுற்றோம் அப்படின்னு பேசினவங்க கடந்த காலத்தில் இன்னைக்கு பார்த்துட்டு வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லல. அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லலை, அதை தேர்தல் சமயத்தில் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? தேர்தல் சமயத்தில் பார்த்துக்குவோம்னா அப்போ என்ன வேணாலும் நடக்கலாங்கிறதா அர்த்தம். அப்போ கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறதா அர்த்தம். நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லணும். நீங்கள் நம்ம சீமான் அவர்கள் எடுத்துக்கோங்க, நீ எப்போ கேட்டாலும் சொல்லுவார், பாஜக மனித குலத்தின் விரோதி, அவர்களோடு எந்த ஜென்மத்திலையும் கூட்டணி கிடையாதுங்கிறத நான் சீமான் அவர்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் நான் சீமான் அவர்களுக்கும் சில கொக்கிகளை போடப்படுது. இன்னைக்கு இல்லை, பல வருடமாக அப்படி தான் இருக்காங்க. இந்த முறை என்னன்னா ஆனால் சீமான் அவர்களுக்கான அந்த ஒரு வை ஒரு ஹைப்பு வைப்புங்கிறது வந்து சோசியல் மீடியா மத்தியில் மக்கள் மத்தியில் ஒரு அதிக அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாஜக நன்கு புரிந்திருக்கிறது. அதனால் அண்ணன் சீமான் அவர்களை பாஜக கூட்டணி இழுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா?
rangaraj pandey அவர் பேசியிருக்காரு. rangaraj pandey அவர்கள் ஆதன் தமிழில் பேசியிருக்காரு. அதில் சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்களையும் நாங்கள் கூட்டணிக்கு இழுப்போம், நாங்கள் அதுக்கான வேலையை பார்ப்போங்கிறத அப்படி சிரிச்சுட்டே சொல்கிறாப்புல. அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை நான் இப்படி சொன்னாலும் அன்பாக பேசி பார்ப்பாங்க இல்லையா? ஏற்கனவே நடந்தது இருக்குது பார்த்தீங்களா? இந்த எண்ணெயை ரைடு விட்டுறது, நம்ம வீட்டில் சோதனை விட்டுறது, அவங்க எண்ணெய் அதிகாரிகள் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க, நீங்கள் போங்க நாளை பின்ன ஏதாவது விசாரணைனா மறுபடியும் கூப்பிடுன்ற மாதிரி சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. அப்போ அது ஒரு பக்கம் இருக்குது. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சமயத்தில் நடந்துச்சுலாம். அதே போல் சின்னத்தை பறிச்சது உங்களுக்கு தெரியும், சின்னத்தை பிடுங்கியது. ஏன்னா திமுக இருக்குது, திமுகவுக்கு அடுத்த கட்டத்தில் யார் வருவா, திமுகவுக்கு எதிர்கட்சியாக யார் வருவாங்கிற போட்டி இருந்துச்சுல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே இருந்துச்சுல, இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் வந்து நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி ஓட்டை பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரியான யுத்திகளை பாஜக கையாண்டுச்சு. நமக்கு எல்லா நம்ம தரப்பு நம்ம தரப்புல வந்து எல்லா நியாயம் இருந்தாலும் என்னதான் நம்ம போயிட்டு முறையிட்டாலும் கடைசி வரைக்கும் அந்த அவங்க நம்ம கேட்ட சின்னத்தை நம்மளுடைய சின்னத்தை கொடுக்கவே இல்லை. ஒன்றும் இல்லாத உப்பு சப்பு கட்சி கொடுத்த இந்த தேர்தல் ஆணையம் நமக்கு கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளும். நிச்சயமாக பாருங்களேன். இனி இது வந்து ஒரு சொன்ன சாம்பிள். நம்மள கூட்டணி இனி இழுப்பாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் போக மாட்டாங்க, சாஃப்டாக சொல்லி பார்ப்பாங்க, வாய்ப்பு இல்லம்போம், அடுத்து நெருக்கடியில் வரும். அதை நம்ம எதிர்கொள்ள தயாராக நாம் தமிழ் கட்சியினர் இருந்துக்கிறோம், பார்ப்போம், வர்றதை பார்த்துக்கிறோம், நமக்கு அண்ணன் இருக்காரு, எதனால நம்ம கட்சியை எதிர்கொள்ளணும், அவ்வளோதான். இது நடக்குங்கிறத சொல்கிறேன் நான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொறுத்த வரைக்கும் கூட்டணி இழுக்க பார்ப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, இப்போ சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக இருக்காங்க. நீங்கள் எப்போ போய் அண்ணன் கேட்டாலும் சரி உறுதியாக நிற்பாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பாஜகவோட எந்த ஜென்மத்திலையும் கூட்டணி அண்ணன் சீமான் அவர்கள் வைக்க மாட்டாங்கிறத கட்சியில் இருக்கக்கூடிய கடைகோடி உறுப்பினர் கூட சொல்லும் அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். அடுத்து அதிமுக, அதிமுக சேர்ந்துருமா. அடுத்து தவெக இருக்காப்புல விஜய், விஜய் அவர்களுடைய நிலைமையை நீங்கள் யோசிச்சு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் அதிமுக கூட்டணி வைக்கலங்கிற வைக்கணுங்கிற மாதிரி தான் பல பேச்சுக்களை ஓட்டிட்டு இருந்தார். எப்படி காங்கிரஸ், விசிகா, அதிமுக, தவெக அப்படி இந்த லைனில் வந்துடுவோம், அப்புறம் நின்று அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அடுத்தடுத்து சில சில சமூக அமைப்புகள் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு வலிமையாக இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் பண்ணாப்புல. அதுக்கு தான் வந்து அந்த புத்தக வெளியீட்டு அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு கூட ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவர்களுக்கு வந்து துண்டு போட்டது. அங்கே வாய்ப்பு இல்லைன்றார் அவர். அடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ், அவர் ஏற்கனவே காங்கிரஸ் மீது வந்து அவருக்கு சாஃப்ட் கார்னர் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவை இப்போ வரைக்கும் விமர்சிக்காமல் இருப்பதற்கு விஜய் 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 அவர்கள் விமர்சிக்காமல் இருப்பதற்கு கூட்டணிங்கிறது வந்து ஒரு காரணம். அப்போ விஜய் அவர்கள் தன்னிச்சு களமாடணும்னு வரல. ஆனால் இப்போ அதிமுக அதிமுக வந்து பாஜக கூட போச்சுன்னா அந்த கூட்டணியில் விஜய் அவர்களால் சேர முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் தனிச்சு தேர்தல் எதிர்கொண்டிருக்கோம், பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்திருக்கோம், எப்படி களமாடணும்னு தெரியும். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்று எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்போ நீங்கள் எந்த கட்சியோடு நாம் தமிழர் கட்சி ஒப்பிட முடியாது. தோல்விகள் தொடர்ச்சியாக வரணும்னு சில பேர் நினைக்கலாம், தொடர்ச்சியாக தோல்வி வருது, இது எப்படி முன்னேறும் அப்படின்னு.
தொடர்ச்சியாக தோல்வியில் பெற்றாலும் கூட ஒரு கட்சி வளர்ந்துட்டே இருக்குன்னா அது எந்த கட்சி? நாம் தமிழர் கட்சி தானே. அது ஒரு இலக்கை நோக்கி நகரும். அதுக்கு சில காலங்கள் எடுக்கும். அதுக்கான கடுமையான உழைப்பை நம்ம கொடுக்க வேண்டும். நான் சீமான் அவர்கள் கட்டமைப்பை வலுப்படுத்திக் கொண்டே வருகிறார். நிர்வாகிகளை புதிய புதிய நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டே வருகிறார். இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம அதிகமாக களமாடணும் அப்படிங்கிறத எங்கள் நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த மாதிரியான ஒரு களம் இருக்குங்க. திமுக கூட்டணி ஒரு பக்கத்து நிற்கும், அதிமுக பாஜக கூட்டணி சேர அதிகமான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு நமக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் இருக்குது. அப்போ இது ஒரு பக்கம் நிற்கும். அப்போது அடுத்து நான் சீமான நாம் தமிழர் கட்சி அடுத்து மூன்றாவதாக நிற்கும். விஜய் தான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தனிச்சு நின்றா என்ன ஆகும்? உண்மையை சொல்லணும்னா தனிச்சு நின்னா விஜய் அவர்கள் நினச்சதை விட ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வாக்கை பெறுவார். தனிச்சு நின்னாருன்னா காலியாயிரும். அப்போ விஜய் அவர்களுடைய செயல்பாடு என்னவா இருக்க போகிறோங்கிறது விஜய் அவர்கள்ட்ட தான் கேட்கணும். இங்கே வரக்கூடிய காலத்தில் பொதுக்குழு கூட்டம் போடுறாங்க, அதில் என்ன மாதிரியான பேச பேச்சுவார்த்தைகள் நடத்து நடத்துகிறாங்க, அதில் என்ன மாதிரி பேசுகிறாங்க, விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்லாம் வச்சுட்டு நிலைப்பாடு வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை, ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தல, அது வேறு. அப்போல்லாம் அப்படின்றதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு கணிப்பு போடலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒன்றுங்க, பாஜக நாம் தமிழர் கட்சியை கூட்டணி இழுப்பதற்கு கூட்டணிக்கு இழுப்பதற்கு எல்லா வேலையும் எல்லா நெருக்கடிகளையும் கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாக கடுமையான நெருக்கடிகள், சின்ன பறிப்பு, எண்ணெய் ரைடு, இது மாதிரி தொடர்ச்சியான சிக்கல்களை நமக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தது கொடுத்ததா இது ஒரு பக்கம். அதே போல் திமுகவும் நம்மளை அப்புறப்படுத்துவதற்கு எல்லா நெருக்கடியும் கொடுக்கும், கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக கொடுக்குதுல, இதே மாதிரியான பல மடங்கு நெருக்கடிகளை நம்மளை இழுப்பதற்காக பாஜக கொடுக்கும். வந்துடணும், இல்லைன்னா இவங்களை முடிச்சிடணும் அப்படின்னு பாஜக ரெண்டாக ரெண்டு மனநிலை இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேன் நான். அதான் இப்போ நம்மளை கண்டுக்கவே இல்லை பாருங்களேன். ஈவராமசாமி விட்டு கும்பும்போது அவன் அவன் பாஜக தரப்புலேருந்து நம்மளை வந்து பெருசாக எதுவுமே பண்ணல பாருங்களேன். என்ன காரணம்னா இப்போதைக்கு நம்ம சீமான் வந்து எதிர்க்க தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சமயத்தில் தான் நமக்கு முட்டுது போட்டி வருது. அப்போ தான் ஏதாவது பண்ணணும். சீமானை சீமானை அரவணைச்சுக்கிறோம், எதிர்க்க முடியல. நெருக்கடி கொடுத்து பார்த்தோம், எண்ணெய் ரைடு விட்டு பார்த்தோம், அடுத்தபடியாக சின்னத்தை பறித்து பார்த்தோம், எல்லாத்தையும் தகர்த்துட்டு சீமான் நிற்கிறாரு. அப்போ அவரை எதிர்கொள்ள முடியல. அப்போ ஆனால் அரவணைச்சுக்கிறோங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இப்போ கையில் எடுக்குது. நீ rangaraj pandey அனுப்பினாலும் சரி, இல்லை அமித்ஷா அவர்களே நேரில் வந்து ஹிந்தியில் பேசி கூப்பிட்டாலும் சரி, கூட்டணி போவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம உறுதியாக மக்கள் மத்தியில் எடுத்து உடைக்க வேண்டியது இருக்குது. இந்த உறுதியை திமுகவே தராது. திமுக இனி வரக்கூடிய எந்த காலத்திலையும் எந்த ஜென்மத்திலையும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லுமா? சொல்லாது. நாம் தமிழர் கட்சியை வலிமைப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் நம்ம செய்வோம். ஆனால் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகளுடைய பிரச்சனையை வந்து கருத்தில் கொண்டு அதில் கையில் எடுத்து மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி இன்னும் வேகமாக வேகமாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நான் சீமான் அவர்கள் உறுதி கொண்டு செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் பார்க்குற செயல்பாட்டெல்லாம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய பலர் பல சாதி அமைப்புகள் வந்து சாதிக்காக நின்றார்கள். இன்னைக்கு தமிழர்களுக்காக நிற்கிறார்கள். தமிழர்கள் பிரச்சனையில் வந்து நிற்கணும், பேசணும் அப்படின்னு அவங்கள ஒருங்கிணைச்சிருக்கார் அண்ணன்.
இதான் அண்ணன் சீமானுடைய வெற்றி. இதை வலிமைப்படுத்தி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும், தமிழ் தேசிய அரசியலை எப்படி வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். பார்ப்போம் உறவுகளே. எதிராலும் சரி தனித்து களமாடுவது உறுதி. நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுவது உறுதி. மீண்டும் மீண்டும் இந்த காணொலி வாயிலாக சொல்லி நம்முடைய நம்மளை போன்று இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ விஜய் கட்சிக்காரங்களாம் இருக்காங்கன்னா நாங்கள் தனிச்சு கிளம்பணும்னு சொல்லுவாங்க. ஒரு தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். எங்களுக்கு அந்த பயமே கிடையாது. தனிச்சு களமாடி இருக்கோம், தேர்தல் களம் என்னங்கிறது எனக்கு தெரியும். தாவேக்காரங்க நினச்சாதான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பார்ப்போம். திமுக எதிர்த்து தான் பேசினாங்கன்னா ரெண்டு குண்டாஸ் போடும்போது தெரியும். பார்க்கலாம். ஒருவேளை இது பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.